எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ மகாகணபதியை போற்றி போற்றி, என் தாய் தந்தையரே போற்றி போற்றி, என் குருமார்களே போற்றி போற்றி. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டிற்குரிய சனிப்பெயர்ச்சி பலனை நாம் பார்த்து வருகின்றோம். அது சமயமானது நம்ம கன்னி ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனி பகவான் ரோகஸ்தானாதிபதியாக அமர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல பலன்களை கொடுக்கிருக்கின்றார். கன்னிராசி நண்பர்களுக்கு வெகு நாட்களாக தீராத கடன் என்பது இருந்து கொண்டிருந்தால் அந்த கடன்களை சிறுக சிறுக அடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த சனி பெயர்ச்சியானது அமையும். அதேபோல் கன்னிராசி நண்பர்களுக்கு நிரந்தரமான ஒரு நோய், தீர்க்க முடியாத ஒரு நோய், உடல் சம்பந்தமான உபாதைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் காலகட்டத்திலே இந்த சனிப்பெயர்ச்சி பலனானது உங்களுக்கு நோய்கள் தீரக்கூடிய காலகட்டமாகவும், அதாவது புதிய ஒரு மருத்துவரை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும், மருத்துவமனையை மாற்றக்கூடிய காலகட்டமாகவும், நோய்கள் தீரக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது அமையும். நீண்ட நாட்களாக எதிரிகளின் தொல்லையிலே எதிரிகளின் தொல்லைகளிலே பிடிபட்டிருந்த நண்பர்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். வெகு நாட்களாக வேலை கிடைக்காத நண்பர்களுக்கு புதியதோர் வேலை கிடைக்கும். அதேபோல் தாய்மாமன் உறவுகளில் சங்கடங்களும் ஒரு தொந்தரவுகளும் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தாய்மாமன் உறவுகளின் மூலம் நல்ல ஒரு உறவு, நல்ல ஒரு மேம்பாடு கிடைக்கும். தாய்மாமன் உறவுகள் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதேபோல் கன்னிராசி நண்பர்களுக்கு மனக்கவலையில் உள்ள மனக்கவலை, வேதனை இதுமாரி இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மனக்கவலை போக்கக்கூடிய காலகட்டமாகவும் வேதனைகள் போக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதொரு பலன்களை வழங்குவார். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்கள் வியாபாரத்தின் மூலமாக நல்ல ஒரு லாபத்தை அடைய முடியும். அதேபோல் கூட்டுத் தொழில்கள் செய்யக்கூடிய நண்பர்கள் தங்களுடைய கூட்டாளியின் மூலமாக நல்ல ஒரு லாபத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இது. அதேபோல் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் தன்னுடைய கூட்டாளியின் மூலமாக அந்த வரவு செலவு கணக்கு என்பதை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது கன்னிராசி நண்பர்கள் மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக பேசுவது மிகவும் சிறப்பானது ஒன்று. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வீட்டில் உள்ள ஆடு மாடு கால்நடைகள் வளர்க்கக்கூடிய நண்பர்கள் தங்களுடைய கால்நடைகளை நன்றாக பராமரிக்க வேண்டும். கவனமாக அதை வளர்க்க வேண்டும். கால்நடைகளுக்கு சிறிது கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதேபோல் கன்னிராசி நண்பர்கள் ஆயுள் பலனை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆயுளிலே நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானாக உங்களுக்கு அமைந்திருக்கிறார். அதேபோல் பெண்களுக்கு இந்த சனி பகவான் மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானாக அமைந்திருக்கிறார். அதேபோல் kanni rasi நண்பர்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய காலகட்டம் இதுதான். அதாவது நிலையான சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பாரம்பரியத்தில் உள்ள சொத்துக்கள், முன்னோருடைய சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கத்தில் இருந்தால் அந்த வில்லங்கங்கள் போகக்கூடிய காலகட்டமாக இந்த kanni rasi நண்பர்களுக்கு அமையும். அதேபோல் இந்த kanni rasi நண்பர்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் போக வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சனி பயிற்சியானது உங்களுக்கு இந்த வெளி பயணங்களிலே நல்ல ஆர்வத்தை ஏற்படுத்துவார். வெளி பயணங்கள் போவதற்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த சனி பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். அரசு சார்ந்த அரசு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அரசு அதிகாரிகள் தங்களுடைய கடமைகளை சரியாக கையாள வேண்டும். கடமை தவறாமல் தன்னுடைய வேலைகளை செய்ய வேண்டும். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தீர்களானால் அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் அரசு சார்ந்த சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் kanni rasi நண்பர்கள். அதேபோல் kanni rasi நண்பர்கள் இளைய சகோதரர்கள் மூலமாக திடீர் பண வரவு ஏற்படும். இளைய சகோதரர் மூலமாக ஒரு நல்ல ஒரு செய்தி, அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. kanni rasi நண்பர்கள் ஞாபக மறதி என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஞாபகம் அதிகமாக எல்லாம் மறந்து போகிறது என்று சொல்லக்கூடிய kanni rasi நண்பர்களுக்கு ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும். சரியான திட்டமிடுதலில் ஈடுபடுவீர்கள். அதேபோல் தேக ஆரோக்கியத்திலே நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்லூரி படிப்பு, பள்ளி படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியிலே கொஞ்சம் சிறிது தடை ஏற்படும். அதனால் படிப்புகளில் கொஞ்சம் கவனமாக படிப்பை படிக்க வேண்டும். எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையும். காரிய சித்திகள் ஆகும், காரிய வெற்றிகளாகும். இது எல்லாம் உங்களுக்கு இந்த சனி பயிற்சியின் 6ஆம் இடத்திலே உட்கார்ந்து ரோகஸ்தானாதிபதியாக உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எல்லாம் கொடுப்பார். அதே போல் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டீர்களானால் உங்களுக்கு வீண் பழி வரக்கூடிய காலகட்டமும் இதுதான். அதால் தங்களுக்கு வேண்டாத வேலைகளில் ஈடுபடுவது சற்று தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் தந்தை வழி மூலமாக கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். தாய் வழி மூலமாக கிடைக்கக்கூடிய சொத்துக்களும் வந்து சேரும். தாய் உடல்நலத்தில் சற்று கவனமாக கையாள வேண்டும். அதே போல் தன் மனைவியை அவமதிக்கக்கூடாது. மனைவியினுடைய சொத்துக்கள் வரக்கூடும். மனைவியின் மூலமாக பண ஆதாயம் கிடைக்கும். மனைவியை அவமதிக்காமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுத்தீர்களானால் உங்களுக்கு இந்த சனி பகவான் நல்லதொரு குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். அதே போல் வீண் பொழுதுபோக்கில் ஈடுபட வேண்டாம். நேரங்களில் விரயம் செய்ய வேண்டாம். நேரங்களில் விரயம் செய்தீர்களானால் உங்களுக்கு இந்த பணம் என்பது அதாவது செல்வம் என்பது உங்களுக்கு கை கொடுக்காமல் போய்விடும். அதனால் வீண் வீண் பொழுதுபோக்கு காரியங்களில் செயல்படாமல் இருப்பது உங்களுடைய கௌரவத்திற்கு நல்லதொரு பலனாக அமையும். அதே போல் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுங்கள். தேவையில்லாத நேரங்களில் விரயம் செய்ய வேண்டாம். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுங்கள். ஐஸ்வர்யங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. குழந்தைகள் மீது அதிக கவனம் செலுத்துங்கள். குழந்தைகளுடைய படிப்பின் மீது அதிகம் கவனம் செலுத்துங்கள். அதாவது சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டத்திலே சொத்து பிரச்சனைகள் வில்லங்கங்கள் கூட சந்திக்கக்கூடிய நேரம் இது. அதே போல் வாகனங்கள், சிறு வாகனங்கள் வாங்குவதற்கு, பெரிய வாகனங்களை விட சிறு வாகனங்கள் வாங்குவதற்கு உங்களுக்கு தகுந்த நேரமாக இந்த காலகட்டம் அமையும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமையக்கூடிய நேரமும் இதுதான். அந்த வேலையாட்கள் மூலமாக உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். அதே போல் சிறு பயணங்கள் மேற்கொள்வதும் பெரு பயணங்கள் மேற்கொள்வதும் இந்த நேரங்கள் உங்களுக்கு கைகூட வரையக்கூடிய நேரமாக அமையும். திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு திருமணங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடும். இந்த சனி பகவானானது ஆறாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்திலே உங்களுடைய நேரங்களையும் கடமைகளையும் சரியாக செய்தீர்களானால் உங்களுக்குள்ள அனைத்து துயரங்களையும் சனி பகவான் போக்கிக் கொள்வார். அதே போல் இந்த kanni rasi நண்பர்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது மிக சிறந்த ஒரு வழிபாடாக அமையும். குலதெய்வம் தெரியாத நண்பர்கள் உத்தரகோச மங்கை என்னும் இடத்தில் நம்மளுடைய ஆதிசிவன் அமைந்துள்ளார். அந்த உத்தரகோச மங்கை சிவன் தலத்திலே போய் வழிபட்டீர்களானால் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வம் தெரியாத நண்பர்கள் உத்தரகோச மங்கை சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். சிறப்பானது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்தீர்களானால் இந்த ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தியானத்தில் அமருங்கள், தியானம் செய்யுங்கள். உங்களுடைய மனதிற்கு அமைதியை காட்டும், நல்ல சிந்தனையை உருவாக்கும். ஆக மொத்தம் இந்த சனி பயிற்சியானது இந்த kanni rasi நண்பர்களுக்கு ஒரு நல்லதோர் சனி பயிற்சியாகவே அமையும்.